2025 NDTV உலக மாநாடு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் புதுடெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக், ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் டோனி அபட் உள்ளிட்ட அரசு தலைவர்கள், ராஜதந்திரிகள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். ஸ்திரமற்ற தன்மை, நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியில் உலகில் நிகழும் மாற்றங்கள் தொடர்பில் இந்த மாநாட்டில் கவனம் செலுத்தப்பட்டது. மாநாட்டில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உரையாற்றினார்.
On behalf of the people of Sri Lanka, I wish to express our deepest gratitude to Prime Minister Modi and most importantly to the Indian people for the assistance and sustained support extended to us during Sri Lanka's most severe economic crisis in 2022.
Ilangai அண்மையில் எதிர்நோக்கிய நெருக்கடியான சூழலிலிருந்து மீள்வதற்கு இலங்கை ஒரு சவாலான பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் உள்ளடக்கிய நிர்வாகத்திற்கான மக்களின் கோரிக்கையின் பேரில் தற்போதைய அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்றமை ஒரு திருப்பு முனையாக அமைந்துள்ளது.
This support is a lasting reminder that India's help at our hour of need is remembered and deeply valued by our people.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியின் கீழ் அரசாங்கத்தின் புதிய பொருளாதார மறுசீரமைப்பு வேலைத்திட்டத்தின் கீழ் கடன் மறுசீரமைப்பு, சிறந்த நிதி முகாமைத்துவம் மற்றும் digital மாற்றத்திற்காக செயற்படுகின்றது.
The theme of this summit, Risk, Resolve, Renewal, captures the reality of our age.
சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கி என்பன இலங்கையின் நிதி ஒருங்கிணைப்பை வரலாற்றில் மிகப்பெரிய ஒன்றாக அங்கீகரித்துள்ளன.
We live in a time when change no longer moves in predictable cycles. Instead, it arrives in shock. A pandemic, a climate crisis, geopolitical shifts, and rapid technological disruption have together redefined what leadership demands.
India Ilangai சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் மற்றும் இந்தியாவின் உற்பத்தி சேவை பெருமானத்துடன் இலங்கையின் உற்பத்திகள் மற்றும் சேவைகளை ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்புகள் குறித்தும் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம்.
Uncertainty today is not episodic, it's structural, touching not only economics and security, but also trust, values, and the very meaning of progress.
வெளிப்படைத்தன்மையை ஊக்குவிப்பதற்கும் ஊழலை ஒழிப்பதற்கும் கவ்பே, அடையாள அட்டை முறைமைகள் மற்றும் திறந்த தரவு வாயில்கள் போன்ற முயற்சிகளை எமது அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது.
Yet uncertainty also brings opportunity.
எனினும் சட்டங்களால் மாத்திரம் நாடுகளை மீண்டும் கட்டியெழுப்ப முடியாது.
It compels us to rethink, to innovate. Sri Lanka's political history, I would like to take this opportunity to warmly invite the people of India, as well as the Indian business community, to visit and rediscover Sri Lanka, fostering stronger ties across the pond space.
பெருமானங்களும் சமூக நெறிமுறைகளும் அவசியம் என்பதை எமது அரசாங்கம் கவனத்திற்கொண்டுள்ளது. இலங்கையில் ஒரு நல்ல சமூகத்தையும் அனைவரையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு தொலைநோக்குடைய ஜனநாயகத்தையும் கட்டியெழுப்புவதற்கும் சுபிட்சமான இலங்கைக்காக இந்தியா உள்ளிட்ட சர்வதேச சமூகத்துடன் இணைந்து பணியாற்றுவதற்கும் அரசாங்கம் தயாராக உள்ளது.
We are building a nation that learns from its past,
இந்திய மக்களும் முதலீட்டாளர்களும் மீண்டும் இலங்கைக்கு வர வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
that places a premium on transparency and competence. We've already got many collaborations
பல்வேறு விடயங்களில் நாம் இந்தியாவுடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றோம். கல்வி கட்டமைப்பின் அபிவிருத்திக்கு இந்தியாவிடமிருந்து உதவிகள் கிடைத்துள்ளன. நிறுவனங்களுக்கு இடையிலான இணைவு தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இந்தியாவில் முன்னெடுக்கப்படும் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் பிரதமர் நரேந்திர மோடி சில யோசனைகளை வழங்கினார். அத்துடன் எமது கொள்கைகள் தொடர்பிலும் கலந்துரையாடினோம்.
policies.
மீனவர் விடயம் பாரிய பிரச்சினையாக உள்ளது. அது தொடர்பில் என்ன விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன?
Well,
தற்போது காணப்படும் பிரச்சினை அது தொடர்பில் கலந்துரையாட வேண்டும். மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். இது உணர்வுபூர்வமான பிரச்சினை என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். அது தொடர்பில் தொடர்ந்தும் கலந்துரையாடுவோம்.
continue to talk about it.
இதேவேளை பிரதமர் ஹரிணி அமரசூரிய டெல்லியில் உள்ள அரச பாடசாலைக்கு நேற்று சென்றிருந்தார். இதன்போது மாணவர்களுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடியதுடன் யோகாசன பயிற்சியிலும் ஈடுபட்டிருந்தார். டெல்லியின் கல்வி அமைச்சர் அஷிஷ் சூட் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்.